அண்மைச் செய்தி. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் நிராகரிக்கப்பட்டதாக வெளியிடப்பட்ட செய்தியில் உண்மை இல்லை என சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
மதுரை மற்றும் கோவையின் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு சமர்ப்பித்திருக்கக்கூடிய விரிவான திட்ட அறிக்கையில மேலும் சில விளக்கங்களை கேட்டு மத்திய அரசு திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க. சென்னையை தொடர்ந்து மதுரை, கோவை நகரங்கள்ல மெட்ரோ ரயில் போக்குவரத்து வசதி ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு அதற்கான விரிவான திட்ட அறிக்கை வந்து தாக்கல் செய்யப்பட்டது. மதுரையில பதினோராயிரத்து முன்னூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரையிலும், அதே போல கோயம்புத்தூர்ல பத்தாயிரத்து எழுநூற்றி நாற்பது கோடி மதிப்பீட்டுல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வடிவமைக்கப்பட்டு இதற்கான அந்த விரிவான திட்ட அறிக்கையானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்துல மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்திட்ட தமிழ்நாடு அரசு வந்து சமர்ப்பித்திருந்தாங்க. இந்த விரிவான திட்ட அறிக்கையில ஆய்வு செய்த மத்திய அரசு கூடுதல் ஆவணங்களுடன் மீண்டும் விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்குமாறு திருப்ப திரும்ப அனுப்பியிருந்தாங்க. அதனை ஏற்று தமிழக அரசு கூடுதல் ஆவணங்களோடு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்துல அந்த திட்ட அறிக்கை வந்து மீண்டும் சமர்ப்பிச்சிருந்தாங்க. பத்தொன்பது மாதங்கள் ஆகியும் அதற்கு வந்து ஒப்புதல் வழங்கப்படாமல் இருந்த நிலையில தற்போது மீண்டும் தமிழ்நாடு அரசு அனுப்பியிருந்த இந்த விரிவான திட்ட அறிக்கையில மேலும் சில விளக்கங்களை கேட்டு தமிழ்நாடு அரசுக்கு திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க. இதனை வந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் இந்த பணிகள் வந்து எப்போது ஒப்புதல் வழங்கப்படும், அதற்கான நிதி எவ்வளவு வழங்கப்படும் என்பது போன்ற அந்த கேள்விகளை வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே அவர் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கான அந்த பதிலை வந்து தற்போது அந்த சட்டத்தின் வாயிலாக பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து தமிழ்நாடு அரசு அனுப்பி இருக்கக்கூடிய அந்த விரிவான திட்ட அறிக்கையை வந்து மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு வந்து திரும்ப அனுப்பியிருப்பதாக அதுல வந்து பதில் அளித்திருக்கிறாங்க. இதன் மூலமாக தான் இந்த தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த திட்டம் வந்து நிராகரிக்கப்படவில்லை, மேலும் சில விளக்கங்களை கேட்டு இந்த விரிவான திட்ட அறிக்கையை வந்து மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு இதனை வந்து பரிசீலித்து மத்திய அரசு கேட்டிருக்கக்கூடிய அந்த விளக்கங்களை மீண்டும் அளிக்கும் என்று சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.